வந்து பிறந்த நாளை.
ரெண்டும் சேர்த்து.
இரண்டையும் சேர்த்தார்கள். பெயர் நாமத்தை சூட்டுகிறார்.
எப்படி சூட்டுகிறார்?
வல்லரக்கன் ராஜுதன், வல்லரக்கன் ராஜுதன் என்று ஒரு பெயர் நாமத்தை சூட்டினார்.
சாதாரண பேர் இல்ல, பத்மாசூரன் என்று கொடுக்கிறான்.
பத்மாசூர வல்லரக்கன் ராஜுதன் என்று ஒரு பெயர் நாமத்தை சூட்டி.
சூட்டி வளர்த்து வர்றான்.
குழந்தையை தரையில விட்டமானால் தந்தைக்கால் நோகும் என்று.
பூமியில விட்டோமானால்
அங்கு பொற்பாத நோகும் என்று தோளதிலே தொட்டில் கட்டி துடையதிலே நடைபெறத்தி.
அப்படி மார்பில தொட்டில் கட்டி வளர்த்து வருகிறார்.
நாள் ஒரு மேனியுமாக பொழுது ஒரு வண்ணமாக குழந்தையை வளர்த்து வர.
வளர்த்து வரா ரத்த கண்ணீர் பெண்கொடியா.
குழந்தை ஓராவது வயதிலே ஊர்ந்து விளையாடுகிறது.
2 வயதிலே.
இருந்து விளையாடுகிறது.
3 வயதிலே.
அங்கு முடியிறக்கினார்கள், காது குத்தினார்கள்.
4 வயதிலே.
நடந்தோடு பிராயமாச்சு.
5 வயதிலே.
குழந்தையை அறியாத கல்வியெல்லாம் கற்று படிக்க வைக்க வேண்டும்.
ஆமா, எல்லா கல்வியும் படிக்கணும்ல.
குழந்தையை படிக்க வைக்க வேண்டுமானால் மதலையை